Tamil cinema ரசிகர்களிடம் தனியிடம் பிடித்து ரசிகர்கள் மனங்களை கவர்ந்த நடிகர் ஸ்ரீ கனா காணும் காலங்கள் என்ற தொடரின் மூலம் அறிமுகமாகி அதனை அடுத்து பல படங்களில் தன்னிச்சையாக நடித்திருந்தார். இந்த நிலையில் நடிகை சானியா ஐயப்பன் சமீபத்தில் ஒரு பேட்டியில் நடிகை ஸ்ரீ பற்றி சில கருத்துக்களை பகிர்ந்துள்ளார். அவருடைய கருத்துக்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி ரசிகர்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்திய ஒரு நிகழ்ச்சியில் நடுவர்கள் சானியா ஐயப்பனிடம் நடிகர் ஸ்ரீயை பற்றி கேள்விகளை எழுப்பியிருந்தனர். அதற்கு அவர் மிகவும் நேர்மையாக பதிலளித்திருந்தார். அத்துடன் ஷூட்டிங் முடிந்ததும் அவர் எங்கு இருக்கின்றார், என்ன செய்கின்றார் என்று யாருக்கும் தெரியாது என்று சானியா கூறினார். இதன் மூலம் ஸ்ரீ ஒரு தனிமையை விரும்பும் நபர் என்றும் படம்பிடிப்பு தளத்தில் கூட அதிகமாக கலந்துரையாடாதவர் என்றும் தெரிய வந்துள்ளது. இதேவேளை நடிகை ஸ்ரீயை பற்றி நல்ல விடயங்களை கூறினார். அவர் கூறியதாவது: ஸ்ரீ ரொம்ப நல்ல பையன், ஆனால் பேச சொன்னாலும் அதிகமாக பேச மாட்டார். மிகவும் அமைதியான நபர். அவருடன் வேலை செய்யும் போது ஒரு அமைதியான சூழல் ஏற்படும் எனவும் கூறியிருந்தார். சானியாவின் இந்த நேர்மையான கருத்துக்கள் நடிகர் ஸ்ரீ பற்றிய எண்ணங்களை ரசிகர்கள் மத்தியில் மேலும் வலுப்படுத்தியுள்ளது. நடிகை ஸ்ரீ பற்றி திரையுலகத்திலிருந்து பலரும் பல கருத்துக்களை கதைத்திருந்தனர். அந்த வகையில் இந்த நடிகையின் கருத்து ரசிகர்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் நடிகை சானியா ஐயப்பன் கூறிய இந்த வார்த்தைகள் நடிகர் ஸ்ரீயின் உண்மைத்தன்மையை வெளிப்படுத்துகின்றது.